பூஜ்யாய ஸ்ரீ ராகவேந்திராய சத்யதர்ம ரதாய ச பஜதாம் கல்பவருட்சாய நமதாம் காமதேனவே. நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. ஓம் அனுமந்தாய வித்மகே வாயு புத்திராய தீமகே தன்னோ மாருதி பிரச்சோதயாத். பட்டீஸ்வரம் ஸ்ரீ விஷ்ணு துர்க்கையே போற்றி. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Sri Raghavendra யூடியூப் சேனல் நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஒரு வித்தியாசமான தலைப்பு பற்றி நம்ம பேச போகிறோங்க. அதாவது சனி இப்பொழுது சனி பகவான் மீன ராசியில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். அவர் வக்ரம் பெறுகிறார். வக்ரம் பெறுவது பெறுவது என்பது ஒரு கிரகம் நேர்கதியில் சென்று கொண்டிருக்கும் பொழுது ஒரு நல்ல பலனையும் தந்தால் அது வக்ரம் பெறும்பொழுது ஒரு நெகட்டிவான எதிர்மறையான பலன்களை கிரந்த ஜோதிடம், அதாவது அந்த கிரகம் வழங்கும் என்பது ஜோதிட கிரந்தனுடைய சாராம்சம். இப்போ சனி பகவான் பொறுத்தவரையிலையும் எந்த ஒரு கிரகமும் வக்ரம் அடையுது அப்படின்னா, அதாவது ராகு கேதுக்கள் வக்ரமான கிரகங்கள், சூரியன் சனிக்கு வக்ரம் கிடையாது. அப்போ மீதி இருக்கிற அனைத்து நான்கு கிரகங்களை தவிர எல்லாத்துக்கும் வக்ரம், அதாவது புதன், சுக்கிரன், குரு, இந்த சனி பகவான் பார்த்திங்கன்னா இவங்களுக்கெல்லாம் வந்து அதாவது முக முக்கூட்டு கிரகங்களில் சூரியனை வச்சு தான் நம்ம இது பண்ணுறோம். இப்போ புதன், சுக்கிரன், குரு பகவான், சனி பகவான், இவங்களை செவ்வாய், இந்த அஞ்சு கிரகங்களுக்கும் வந்து வக்ரம் பெறுவது இயல்பாக இருக்கிறது. ஒரு கிரகம் எப்போ வக்ரம் பெறும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எந்த ஒரு கிரகத்துக்கும் கோச்சார ரீதியாக அஞ்சாம் இடத்தில், ஆறாம் இடத்தில், ஏழாம் இடத்தில், எட்டாம் இடத்தில், ஒன்பதாம் இடத்தில் சூரியன் சஞ்சாரம் செய்யும் பொழுது அந்த ராசிக்கு அஞ்சாவது அந்த கிரகத்துக்கு நிற்கிற இடத்துலேருந்து அஞ்சாவது ராசியில் சூரியன் அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது கிரகங்கள் வக்ரம் பெறுவது இயல்பான ஒன்றாக அமைகிறது. அதாவது குறிப்பாக பார்த்தீங்கன்னா சனி பெயர்ச்சின்னு சொன்னாலே ஜனங்களுக்கு கொஞ்சம் அலர்ஜி தான், பயப்படுறோம், ஒரு பயம் ஏற்பட்டு விடுகிறது. அதுலேயும் சனி பெயர்ச்சி, அதுவும் சனி வக்ர பெயர்ச்சின்னா இன்னும் புரியல. அதாவது ஒரு கிரகம் தான் நின்ற இடத்துல இருந்து வக்ரம் பெறுகிறது என்று சொன்னால் பின்னோக்கி செல்வதாக ஒரு ஐதீகம். சில நேரங்களில் அது அந்த ராசியில், இப்போ மீன ராசியில் சனி சஞ்சாரம் செய்கிறாருன்னா பின்னோக்கி கும்பத்து வரையும் கூட சஞ்சாரம் செஞ்சு பலனை தர்றதை நம்ம பார்த்துட்ருக்கோம். ஆனால் இந்த தடவை மீன ராசியில் மட்டுமே பின்னோக்கி சென்று மீன ராசியில் மட்டுமே சனி பகவான் சஞ்சாரம் செய்கிறார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ஜூலை பதிமூணாம் தேதி முதல் சனி பகவான் வக்ரம் பெறுகிறார். அது வந்து நவம்பர் இருபத்தி ஏழு வரைக்கும் வக்ரம் நிவ நிலையில தான் இருப்பார். நவம்பர் இருபத்தி எட்டு சனி பகவான் வக்ர நிவர்த்தி பெறுகிறார். மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி முப்பத்தி எட்டு நாள் சனி வக்ரமாகிறார். அப்போ சனி வக்ரம் அடைகிறார் என்று சொன்னால் அப்போது ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை பார்க்கலாம் வாங்க. அதாவது சனி பகவான் பொறுத்தவரையிலையும் மூணு ஆறு பதினொன்று ஆகிய இடங்களுக்கு வரும் பொழுது சூப்பரான பலன்களை வாரி வழங்குவார்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போது ஒரு ராசிக்கு மூணாம் இடம் அப்படின்னும் பொழுது இப்போ மூணு ஆறு பதினொன்றில் இயங்கிட்டு இருக்கிறதா வைங்க. அப்போ அது வந்து இப்போது வக்ரம் அடைகிறதுன்னு சொன்னால் அருமையான பலனை தந்தவர் திடீர்னு பார்த்தீங்கன்னா நெகட்டிவாக பலனை கொடுப்பார். சனி பகவான் கெடு பலனை வழங்கி கொண்டிருக்கிறார். எதுவும் வீடு கட்ட முடியல, ஒரு தொழில் வேலை வாய்ப்பு கிடைக்கல, இப்படி எல்லாத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்க, உங்கள் முயற்சி தோல்வி அடையுது அப்படின்னாக்கா இப்போ இந்த சனி வக்ரம் அடைகிற காலத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளில் திடீர்னு ஒரு சக்ஸஸ் அருமையாக இருக்கும். சில ராசிகளுக்கு அருமையாக நல்ல பலனை வாரி வழங்கக்கூடிய ஒரு மின்னல் மாதிரின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுபோல் இந்த காலகட்டங்கள் திடுதுப்புன்னு நல்லது நடக்குதியா அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இந்த சனி பகவான் பொறுத்தவரையிலையும் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் இருப்பார். இந்த ரெண்டரை வருஷத்தில் இப்போ அவர் கோச்சார ரீதியாக சூரியன் வந்து இப்போ கடகத்துக்கு போயிட்டுருக்கார். கடகம் வந்து அஞ்சாம் இடம், ஆறாம் இடம் சிம்மம், ஏழாம் இடம் கன்னி, எட்டாம் இடம் துலாம், ஒன்பதாம் இடம் விருச்சிகம். விருச்சிகம் வரைக்கும் சூரியன் செல்கிற காலம் நவம்பர், அதாவது இருபத்தி எட்டாம் தேதி வரைக்கும் இந்த சனி பகவான் வக்ரகதியில் தான் இருப்பார். வக்ரகதியில் இருந்தால் எந்த ஒரு கிரகமும் வக்ரகதியில் இருந்தால் எதிர்மறையான பலனை கொடுக்கும். இது நாள் வரைக்கும் நல்லா போச்சுங்க. இப்போ பாருங்கள், தனுசுக்கு அர்த்தாஷ்டம சனி போயிட்டுருக்கு. அப்போ அவருக்கு பிரச்சனைகளை கொடுக்குதுன்னு சொன்னால் இப்போ வந்து ரிவர்ஸ் ஆகணுன்னே இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும் தனுசு ராசி அன்பர்களுக்கு ஒரு யோகமான காலமாக மாறுங்க. அதாவது கெடுபலன் நடக்கிறவங்களுக்கு நல்ல பலன் நடக்கும், நல்ல பலன் நடந்துட்டு இருக்கவங்களுக்கு கெடுபலனாக மாறும் இந்த நூற்றி முப்பத்தெட்டு நாளும். அப்படி இந்த ஒவ்வொரு ராசிக்கும் இந்த சனி பகவான் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறார் என்பதை மிக விரிவாக பார்க்கலாம் வாங்க. எங்கள் எபிசோடு வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரொம்பவும் அதாவது எந்த அளவுக்கு நம்ம வந்து இதை அதாவது எய்ம் ஹைன்னு சொல்லுவாங்க, அதுபோல் நம்ம வந்து ரொம்ப முயற்சி செய்து ரொம்ப பெஸ்ட்டாக கொடுக்குறோம். அந்த ப்ரெடிக்ஷனை வந்து the best அப்படின்னு சொல்கிற அளவுக்கு கொடுக்குறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக இது உங்களுக்கு பயனுள்ள பதிவாக இருக்கும். வாங்க ஒவ்வொரு ராசியாக பார்க்கலாம்.
துலா ராசி அன்பர்களுக்கு வணக்கம். துலா ராசி காலபுருஷனுக்கு ஏழாவது ராசி. சுக்கிர பகவான் ஆட்சி பெறும் வீடு. இப்பொழுது நம்ம இந்த எபிசோடில் சனி வக்ரம் பெறுவதால் இந்த துலா ராசிக்கு ஏற்படும் நன்மைகள் என்னென்ன, தீமைகள் இருக்கா, அதை பற்றி சொல்கிற சொல்ல இருக்கோம். இப்போ இந்த சனி பகவான் இந்த லக ராசிக்கு எங்கே இருக்கார் அப்படின்னா ஆறாம் இடத்துல இருக்கார். ஆறாம் இடத்துல சனி இருக்கிறது ரொம்ப சிறப்புங்க. ஸ்தான பலம் மூணு ஆறு பதினொன்றில் சனி போய் அமர்ந்ததுன்னு சொன்னால் ஒரு ராசிக்கு அற்புதமான பலன்களை வாரி வழங்குன்னு ஜோதிட கிரந்தம் சொல்கிறது. அப்போ ஆறாம் இடம் மீனத்தில் போய் அமர்ந்திருக்கார். துலா ராசிக்கு அற்புதமான இடம், சூப்பர், சாதிக்கக்கூடிய நேரம். இப்போ இந்த சனி பகவான் உங்களுக்கு நல்லதே பண்ணிகிட்ருக்கார் அப்படின்னு சொல்லணும். இதில் என்னென்ன நட்சத்திரங்கள் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது. அப்போது இது நாள் வரைக்கும் இந்த சனி நேர்கதியில் போகும்பொழுது, சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த துலா ராசிக்கு அற்புதமான பலன்களை சனி பகவான் வாரி வழங்கினார். ஆனால் இப்பொழுது சனி வக்ரம் பெறுவது என்பது முன்வீட்டு பலனை செய்வார். அப்போ வந்து யோகம், அதாவது உபஜயஸ்தானத்தில் இருந்தது யோகமான ஒரு நிலையை தந்த சனி பகவான் இப்போ வந்து யோகத்தை தர மாட்டார். இப்போ அஞ்சாம் இடத்துல சனி இருக்கிற ஒரு நிலை தான், நிலைப்பாட்டை நம்ம கையில் எடுக்கணும். பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஜாதகருக்கு ஏற்படும். பூர்வீக சொத்துல பிரச்சனை இருக்கலாம், இல்லை கோர்ட்டு கேஸு வம்பு வழக்குன்னு புதுசாக கிரியேட் ஆகலாம். சொத்துல பிரச்சனை இன்னும் பங்கு பிரிக்காமல் இருக்கிறவங்களுக்கு அந்த நிலை ஏற்படும். மற்றபடி பூர்வீகம் கோயிலுக்கு போயிட்டு குலதெய்வ வழிபாடு பண்ணக்கூடிய ஒரு அமைப்பு நிச்சயமாக இருக்கும். ஆனால் பாருங்கள், அஞ்சில் ராகுவும் இருக்கிறார், குரு பார்வை இருக்குது. இருந்தாலும் சனி அதே வீட்டில் தான் இருக்கார். ஆறாம் இடத்துல இருந்தாலும் அவர் வக்ரகதியில் இருக்கார், பின்னோக்கி பின் ராசிக்கு வரவில்லை. ஆனால் முன்வீட்டு பலனை செய்வார். பின் பின்னாடி இருக்கக்கூடிய வீட்டு அஞ்சு கொள்ளைய ப பலனைத்தான் அவர் செய்யக்கூடிய நிலை. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும். பிள்ளைங்க சரியாக படிக்க மாட்டாங்க. பிள்ளைகளுக்கு உங்களுக்கும் கான்ட்ரவர்சி வரும். ஏதோ ஒரு மன உளைச்சல் ஏதாவது ஒரு ரூபத்தில் வந்து உங்களுக்கு மன நிம்மதியை கெடுக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் சனி வக்ரமாக இருக்கக்கூடிய காலம். இதில் பார்த்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் பொறுத்தவரையிலையும் இந்த துலா ராசிக்கு யோகாதிபதி தான். ஆனால் அவர் நேர்கதியில் போகும் பொழுது, வக்ரம் பெறும் பொழுது அவர் நெகட்டிவ் ரிப்போர்ட்டு தான் கொடுப்பார். இதை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இது நாள் வரைக்கும் உங்களுக்கு எட்டாம் இடத்தை குரு பார்த்தார். எந்த ஒரு அசிங்கம் அவமானங்கள் எதுவும் வரலை. மாறாக மறைமுக வருமானங்கள் வந்துச்சு. அதே நேரத்தில் வரா கடன்கள் வசூலாச்சு அப்படின்னு சொல்லணும். பன்னிரெண்டாம் இடத்தை சனி பார்த்து வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்வதாக இருந்த அன்பர்களுக்கு அங்கே போய் நல்ல சம்பாத்தியம் பண்ணுறீங்க, அந்நிய பொருளாதாரம் வீடு தேடி வந்துச்சு. மூணாம் வீட்டை குரு பார்த்தார், அது சனி பார்த்தார். மூணாம் இடம் என்பது இளைய சகோதர சகோதரிகளுக்கும் உங்களுக்கும் பிரச்சனைகள் இருந்தது. மற்றபடி எடுக்கிற முயற்சி வந்து கண்டிப்பாக சக்ஸஸ் கொடுத்துச்சு. இப்போது சனி பகவான் அதே வீட்டில் இருந்த போதிலும் அவர் வக்ரகதியில் இருக்கிறது இந்த துலா ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் உள்ளடக்கிய இந்த அன்பர்களுக்கு எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது இந்த சனி பகவான் அப்படின்னா, நல்லா போயிட்டுருக்கோம். ஏதாவது திடுதுப்புன்னு ஏதோ வம்பு வழக்கு இப்போ கோர்ட்டு கேஸுன்னு புதுசாக கிரியேட் ஆகும். அப்படி ஒரு நிலை ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடம் அப்படின்னும் பொழுது அங்கே அவர் ரிவர்ஸில் இருக்கிறார். அதனால் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும். யார் எதிரி, மறைமுக எதிரியா நேர்முக எதிரியா, யார் எதிரின்னு தெரியாது. ஆனால் அவங்களால ஏதாவது அஃபிஷியலாக பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. மற்றபடி உங்களுக்கு வெளியூர் வெளிநாட்டு பயணம் செ செல்வதாக இருந்த அன்பர்களுக்கு ஒரு தடை, ஒரு தாமதம் ஏற்படுத்துவார் இந்த சனி பகவான். தேக ஆரோக்கியத்தில் கூட பிரச்சனை ஏற்படும். ஏன்னா ஆறாம் இடம் என்பது ருணரோக சத்துருஸ்தானம். அப்போ அந்த ருணரோக சத்துருஸ்தானத்தில் சனி உக்காந்தார், எதிரிகளை தும்சம் பண்ணினார், தேக ஆரோக்கியம் சிறப்பாக இருந்தது, கடன் சுமை ஓரளவுக்கு க கட்டுக்குள் இருந்தது, பிரச்சனைகள் இல்லாமல் இருந்தது. இப்போ இந்த மூணு வந்து அவுத்து விட்ட மாதிரி ஆகிடும். அதாவது கடன் சுமை அதிகமாக பிரச்சனைகளை ஏற்படுத்தும். தேக ஆரோக்கியத்தில் இது நாள் வரைக்கும் பிரச்சனை இல்லாமல் இருந்தவங்களுக்கு திடீர்னு பார்த்தா ஏதாவது ஒரு பிரச்சனை கிரியேட் ஆகும். மருத்துவ செலவு பெருசாக வைக்கும்.
அப்படின்னு சொல்லணும். குலதெய்வ வழிபாடு பண்ணிக்கோங்க. குலதெய்வம் தான் உங்களை காப்பாற்றக்கூடிய ஒரு நிலை இருக்கிறது. மற்றபடி இந்த எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படும், எச்சரிக்கையோடு இருந்துங்க. ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்க. ஏன் சனீஸ்வர பகவானையும் நீங்கள் வழிபாடு பண்ணலாம். சனிக்கிழமை தோறும் எள்ளெண்ணெய் தீபம் விடலாம். அதோடு மட்டுமல்ல, உங்களுக்கு ஸ்லோகம் சனி பகவானுக்கு சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவி இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா, இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். இப்போது சனி பகவான் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருந்தார். குரு பகவான் ஒன்பதில் இன்னும் சூப்பராக ஃபேவரபுள், அவரு நல்லா தான் இருக்கார். அவர் அஃப்கோர்ஸ் அஞ்சில் ராகு இருக்கக்கூடாது, இருந்தாலும் குரு பார்வையில் இருக்குது. பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள், பிள்ளைகளுக்கு கல்வி சரியாக அமையலை, இல்லை அவங்க கேட்குற கோர்ஸில் சேர்த்து விட முடியல, இல்லை பிள்ளைகளுக்கு தேக ஆரோக்கியம் இதெல்லாம் ஏற்பட வாய்ப்புகள். ஆனால் குரு பார்க்குது, எல்லாம் ரெக்டிஃபிகேஷன் ஆகிடும். பூர்வீக சொத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், அந்த பிரச்சனையை அவர் குரு பகவான் தீர்த்து வச்சிருவார். ஆனால் குரு உங்களுக்கு சிறப்பாக ஒன்பதில் பாக்கியத்தை தள்ளி வழங்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது இந்த சனி பகவான் கைகோத்து உங்களுக்கு நல்லது செஞ்சார், வெற்றி முழக்கத்தை கொடுத்தார். ஏன்னா வெற்றி ஸ்தானத்தில் அவர் இருந்தால் வெற்றி தானே அவர் கொடுக்கணும். ஆனால் இப்போது அவர் அதே ஸ்தானத்தில் இருந்தாலும் வக்ரகதியில் இருக்கிறதால அவருடைய ஒத்துழைப்பு இப்போ இருக்காது. அவர் அகைன்ஸ்டாக உங்களுக்கு செய்வார். இருந்த போதிலும் குரு பார்வை கோடி நன்மை. ராசியை குரு பார்க்க போகிறார். மூணாம் இடம் அஞ்சாம் இடத்தை குரு பார்க்கறது மாபெரும் சிறப்பு. ஒன்பதில் குரு இருக்கிறதே இன்னும் சிறப்பு அப்படின்னு சொல்லணும். மொத்தத்தில் இந்த கேது வந்து உங்களுக்கு பதினொன்றில் இருக்கிறது சிறப்பு, அஞ்சில் ராகு இருக்கிறது மைனஸ்ன்னு சொன்னாலும் குரு பார்வையில் இருக்கிறதால பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடு அடையக்கூடிய ஒரு நிலை, பூர்வீகத்திலிருந்து நல்ல தகவல் வரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படின்னு சொல்லலாம். இந்த சனி பகவான் நீங்கள் பிரீத்தி பண்ணுங்கள், ஆஞ்சநேயரை வழிபாடு பண்ணுங்கள். மற்றபடி இந்த நூற்றி முப்பத்தி எட்டு நாளும் நிச்சயமாக இந்த துலா ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சனி பகவான் கெடுதலை பண்ணாலோ இல்லையோ நல்லது பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. அதனால் எச்சரிக்கையோடு இருந்து கொள்ளுங்கள். முதல்ல வந்து ஆறாம் இடம் ருணரோக சத்ருஸ்தானத்தில் உட்கார்ந்து அவர் ரிவர்ஸில் இருக்காருன்னு சொன்னால் எதிரிகளால் தொல்லை, கடன் தொல்லை, தேக ஆரோக்கிய பிரச்சனை உங்களுக்கு மட்டும் இல்லை, குடும்பத்தாருக்கு யாருக்காவது பிரச்சனை, தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை ஏற்பட்டு மருத்துவ செலவுகள் வைக்கும். ஏன்னா அதே சனி பகவான் உங்களுக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாரு பாருங்கள், அசுப செலவு மருத்துவ செலவு வைக்கும். மற்றபடி பணம் காசு புரளும், நிதி நிலைமை உயரும், அதெல்லாம் ஒன்றும் குறை இல்லை. குரு பகவான் அவருடைய வேலையை அவர் பார்ப்பார். பட் இருந்தாலும் சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணி கொள்ளுங்கள். மற்றபடி இந்த ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக சனி வக்ரம் பெறுவது ஒரு மைனஸ், அதாவது வக்கு சிறப்பல்ல, ஒரு பிர பிரச்சனையைத்தான் ஏற்படுத்தும் என்று சொன்னால் மிகையாகாது. நன்றி, வாழ்க வளமுடன்.